நூறு வருஷமாகியும் இந்த கொலையெல்லாம் பேய் செஞ்சதா மனுஷன் செஞ்சதா கொலையான்னு யாராலையும் சொல்ல முடியல. காட்டுக்குள்ள இருந்து வீட்டுக்குள்ள போகிற மாதிரி ஒரு அமானுஷ்யமான கால் தடயம், ஆனா அது வெளியே போகவே இல்லை. மேல ஆட்டிக்ல யாரோ நடக்கிற சத்தம், ஆனா யாருமே இல்லை. சடனா சாவியெல்லாம் காணாம போகுது. ஒரு மர்மமான மொழியோட நியூஸ் பேப்பரும் அங்க வருது. ஆனா இது எதையுமே அந்த குடும்பத்தினார் சீரியஸா எடுத்துக்கல. இதெல்லாம் நடந்த சில நாட்களிலே அந்த குடும்பத்துல இருந்த எல்லாருமே ரொம்ப கொடூரமா கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. நைன்டீன் டுவெண்ட்டி டூ ஜெர்மனில ஒரு தனிமையான ஃபார்ம்ல அறுபத்தி மூணு வயசான அண்ட்ரஸ் குரூபர், அவரோட ஒய்ஃப் கசீலா, அவரோட மகள் விக்டோரியா, விக்டோரியாவோட ரெண்டு குட்டி பசங்க, அப்புறம் அவங்க ஹவுஸ் ஹெல்ப் மரியா, இவங்க எல்லாருமே அவங்க வீட்டு பின்னாடி அந்த மாட்டு தொழுவத்துல செத்து போய் கிடந்திருந்தாங்க. அதோ அவங்க தலையில யாரோ பலமா தாக்கினதுனால ரத்தம் எழுந்து செத்து போய் கிடந்திருக்காங்க. ஆனா அந்த கொலைய பண்ணவங்க நாலு நாள் அந்த வீட்டுக்குள்ளதான் இருந்திருக்காங்க. சமைச்சு சாப்பிட்ருக்காங்க, மாடுங்களுக்கும் சாப்பாடு போட்டிருக்காங்க. போலீஸ் வந்து அக்கம் பக்கம் இருக்கிற ஜனங்க கிட்ட கேட்டப்போ, சார் நாலு நாளா சிம்னில புகை இருந்துச்சு, ஸோ நாங்க அவங்க உசுரோட தான் இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டோம்னு சொன்னாங்க. அப்புறமா தான் தெரியுது நாலு நாளா அந்த கொலைக்கார உள்ளதா இருந்திருக்கா. அந்த போலீஸ் போய் பார்க்குறப்போ ஒரு கொலைகார இருந்திருந்துக்கு தடயமே இல்லை. யார் அந்த கொலைகார? இல்ல கொலைகாரனா பேயா?